रघुपति राघव राजा राम पतित पावन।
காந்தி கி, அண்ணல் காந்தி கி, மகாத்மா காந்தி கி, மகாத்மா காந்தி கி.
நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பாஜகவின் அவதூறு பிரசாரம் குறித்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ராமநாதபுரத்தில் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் ஒற்றுமை நடைபயணம் நடைபெற்றது. ராமநாதபுரம் நகராட்சி அலுவலக வாயிலில் இருந்து புறப்பட்ட இந்த நடைபயணத்தில் மாநில துணைத் தலைவர் இதயத்துல்லா, மாவட்ட பொறுப்பு குழு ஒருங்கிணைப்பாளர் கருமாணிக்கம் தலைமையில் மாவட்ட ஊராட்சிக் குழு மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன், துணைத் தலைவர் வேலுச்சாமி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பொறுப்புக் குழு உறுப்பினர் செல்லத்துரை அப்துல்லா, தேசிய மீனவர் காங்கிரஸ் தலைவர் ஆம்ஸ்ட்ராங், மாநில செயலாளர் ஆனந்தகுமார், பொறுப்புக் குழு உறுப்பினர் ஜோதிபாலன், நகராட்சி கவுன்சிலர் மணிகண்டன், மாவட்ட மகளிர் தலைவர் ராமலட்சுமி, வட்டாரத் தலைவர்கள் காருகுடி சேகர், சேதுபாண்டியன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.